ஹாய்ங்க, எந்த வகையான சமையலாக இருந்தாலும் நம்ம அந்த சமையலில் யூஸ் பண்ணுற மெயின் இன்க்ரீடியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய். கேரளாவில் மோஸ்ட்லி எல்லாருமே இந்த வகையான மிளகாய் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் காந்தாரி மிளகாய், இல்லைன்னா சீனி மிளகாய்னு சொல்லுவாங்க. இந்த மிளகாய் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாயை விட ரொம்ப சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செடியில் இந்த மிளகாய் எப்பவுமே மேலே பார்த்து தான் இருக்கும். பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கிறதுனால காரமும் கம்மியாக இருக்கும்னு நினைப்பீங்க. பட் அப்படி இல்லைங்க, இது பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும். பட் காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாயை விட அதிகமாக தான் இருக்கும். இந்த மிளகாயோட ஸ்பெசிஃபிக்கான ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அண்ட் கொலஸ்ட்ரால் ரெண்டுமே நார்மல் பண்ணுறதுக்கும் joint pain and back pain வராமல் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மிளகாய் பற்றின வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.